விக்கிரவாண்டி சென்ட் மேரிஸ் பாடசாலையிலே படுகொலை, ஆசிரியர்களினாலே படுகொலை செய்யப்பட்ட அந்த குழந்தையை நினைத்து மனம் குமுறிக்கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையை கொலை செய்துவிட்டு இன்றைக்கு அங்கே இருக்கின்ற கொலை செய்த ஆசிரியரும் அங்கே இருக்கின்ற பள்ளி அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்களும் அங்கே இருக்கின்றவர்களும் நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதை பார்க்கும்போது ஒரு உயிரோடு பயங்கரமாக அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த உயிர் பறி போய் கிடக்கிறது. அந்த குழந்தையினுடைய இழப்பினாலே தாயும் தந்தையும் அவர்களுடைய உறவினர்களும் பெரியம்மாவும் சரியான மன உளைச்சலுக்கு உள்ளாகி கண்ணீரிலே மூழ்கி இருக்கிறது. இயேசுவினுடைய போதனையை பின்பற்றி வாழுகின்ற இந்த கூட்டம், இந்த பாடசாலையை நடத்துகின்ற கூட்டம் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லிக்கொண்டு உண்மையை கூற முடியாமல் உண்மையை மறைத்து செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்ற போது சரியான கவலையும் மன வருத்தமாக இருக்கின்றது. பைபிள் சொல்லுகின்றது, இந்த சின்ன சிறுவர்கள் வானதூதர்களைப் போல போ போ வானதூதர்களைப் போன்றவர்கள். இந்த சின்னஞ்சிறுவர்களுக்கு இடரலாய் இருப்பவருடைய கழுத்திலே இயந்திர கல்லை கட்டி கடலிலே அமிழ்த்தும்படியாக இயேசு கொடுத்த ஒரு பயங்கரமான தண்டனை. ஏனென்று சொல்லி சொன்னால், இயேசுநாதர் முதல் முதலாவது சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்னவர். அவர் கொடுக்கின்ற முதலா கொடுத்த முதலாவது பாரதூரமான தண்டனை இந்த சின்னஞ்சிறுவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவனுடைய கழுத்திலே இயந்திர கல்லை கட்டி ஆழ்கடலிலே அமர்த்தும் அமர்த்துமாறு தண்டனையை கொடுக்கின்றார். இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை விட, நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை விட, இன்றைக்கு நீதிமன்றங்கள் இப்படியானவைகளுக்கு தீர்ப்பு கொடுக்க போறதில்லை. போலீஸும் வந்து யாருடைய பக்கம் நிற்க போறது? ஏழைகளுடைய பக்கம் நிற்க போறதில்லை. நீதிமன்றமும் ஏழைகளுடைய பக்கம் நிற்க போறதில்லை. சட்டம் ஏழைகளுடைய பக்கம் நிற்காது. யார் பணபலம் படைத்தவர்களோ, யாரு காசு வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய பக்கம்தான் சட்டம் நிற்கும். ஏழைகள் இன்றைக்கு மண் தூசிக்கு காலடிக்கு காலடியிலே போட்டு மிதிக்கின்றவர்களுக்கு ஒப்பானவர்களாக இன்றைக்கு மாறிவிட்டார்கள். ஏழைகளுடைய உயிர் இன்றைக்கு மதிக்கப்படுவதில்லை. ஏழைகளுடைய உயிர் பெருமதி மிக்க உயிராக மதிக்கப்படுவதில்லை. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த குழந்தையை கொலை செய்துவிட்டு, அடித்து கொலை செய்துவிட்டு இன்றைக்கு அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியரும் அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற ஆசிரியர்களும் அவர்களோடு சேர்ந்து வேலை செய்கின்றவர்களும் இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டு ஒரு உயிரை வைத்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது சரியான வேதனையும் மனவருத்தமுமாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த பைபிளின்படி ஆண்டவர் சொன்ன சொன்ன அந்த சிறுவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களுடைய கழுத்திலே பெரிய இயந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலிலே அமழ்த்துவதுதான் சரியான தீர்ப்பும் தண்டனையாகும் என்று நான் நினைக்கிறேன். பைபிளினுடைய கூற்றின்படி பைபிளை இயேசுவை பின்பற்றி வாழ்பவர்கள் அந்த பள்ளிக்கூடத்திலே பள்ளிக்கூடத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்படியான செயல்கள் செய்வார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் இயேசுவிற்கு விரோதமானவர்கள், இயேசுனுடைய படிப்பினைகளுக்கு விரோதமானவர்கள், இயேசுனுடைய பணியை இவர்கள் செய்வதில்லை. காசை தெய்வம் என்று இயேசுவை வைத்து பிழைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இவர்கள். அதைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த சிறிய குழந்தையினுடைய உயிருக்கு தாங்கள் பொறுப்பில்லை, தங்களுக்கு தெரியாது என்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அது அங்கு இருக்கின்ற இயேசுவுக்கு வடிவா தெரியும் இவர்கள்தான் கொலை செய்தவர்கள் என்று சொல்லி, கடவுளுக்கு வடிவா தெரியும் இவர்கள்தான் கொலை செய்தவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு தங்களுடைய வார்த்தைகளாலே நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்லி இது நடந்து விட்டது என்று சொல்லி உண்மையை சொன்னால் அது நல்லா இருக்கும். இப்படியானவர்களுக்கு மக்கள் மக்கள் தான் இனி தண்டனை வழங்க வேணும். பைபிளும் சொல்லிட்டது, குழந்தைக்கு எதிராக செயல்படுபவர்களுடைய கழுத்தில் இயந்திர கல்லை கட்டி கடலை அமர்த்தும்படியாக. அதுபோல இவர்களுக்கும் இன்றைக்கு இருக்கின்ற கோர்ட்ஸும் இன்றைக்கு இருக்கின்ற போலீஸும் வந்து யார் பக்கம் நிற்கும் என்பது சாதாரண மக்களுக்கு வடிவா தெரியும். பணம் படைத்தவர்களுக்கு அல்ல. பணம் படைத்தவர்கள் பக்கம்தான் போலீஸும் கோர்ட்ஸும் இன்றைக்கு விளையாடி கொண்டிருக்கிறது. சட்டம் சட்டம் சரியான இதை செய்வதில்லை.
யார் பக்கமாவது சட்டம், கொலை செய்தவனுடைய பக்கம்தான் சட்டம் சாய்ந்து நிற்கின்றது. இதுக்கு சரியான முடிவு வரும் வரைக்கும் மக்கள் இந்த போராட்டத்தை கைவிடக்கூடாது. இதற்கு எதிராக இந்த குழந்தைக்கு சரியான தீர்ப்பு வழங்கும் வரைக்கும் மக்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக ஈடுபட வேணும். சரியான நீதி கிடைக்கும் வரை இந்த குழந்தைக்கு மக்கள் ஈடுபட வேணும். பாருங்கள், நான் போட போகின்ற அடுத்த வீடியோவிலே எப்படி இந்த பள்ளியிலே அங்கே இருக்கின்ற ஸ்டாஃப், அங்கே இருக்கின்ற சிஸ்டர்ஸ், அங்கே இருக்கின்றவர்கள் எப்படி நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொல்லி இந்த குழந்தையை வைத்து, பாலகனை வைத்து சாகடித்து போட்டு இப்படி அந்த குழந்தை பிட்டுக்களை விழுந்து விட்டது, பிட்டுக்களை விழுந்துதான் செத்தது என்று சொல்லி எப்படி பச்சை பொய் சொல்லி நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொல்லி இந்த வீடியோவின் மூலமாக நீங்களே உங்களுடைய தீர்ப்பை இப்படியானவர்களுக்கு வழங்கிக் கொள்ளுங்கள்.
வச்சிருக்காங்க.
இவரை பாருங்க.
அந்த அம்மா கையில குழந்தைய வச்சுட்டு என்னென்ன கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க. செப்டி டேங்க் பக்கம் போறாங்க.
அடுத்த செகண்ட்
போயிட்டு செப்டி டேங்க்ல இருந்து திரும்பி அப்படியே அதே குழந்தைய கையில வச்சுட்டு திரும்பி கிராஸ் பண்ணி போறாங்க.
Number one, number two.
இப்பதான் அவங்க தேடுறாங்க.
எட்டி பாக்குறாங்க பாருங்க.
தேடுற மாதிரி ஆ தேடுற மாதிரி இருக்கா? இங்க ஒருத்தவங்க சைட்ல நின்று எட்டி பாத்துற மாதிரி இருக்காங்க. ஓகே, உடனே அந்த மூக்குல கை வச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி தண்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களா? இந்த குழந்தை கையில கையில கொண்டு வராங்க.
அதான் குழந்தை கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு.
குழந்தைய கையில கொண்டு வராங்க.
ஒட்டனை பூச்சி எதுவும் வராங்க அந்த மிஷின் எடுத்து கம்பி கிம்பி நான் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒட்டனை பூச்சி
இவங்க பக்கத்துல செட்டியார் வீடு இருக்கு, அவங்க வீட்டை பார்த்துருவாங்க. நம்ம பக்கத்துல தான் அவங்க.
கையிலே வச்சுட்டு போறாங்க.
ஆமா, வெங்கடேஷ் நகர்ல தான் நினைக்கிறேன் அவங்க குடும்பம்.
இப்ப இந்த அம்மா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வராங்க. இப்ப இவங்க அந்த செப்டி டேங்க் கிட்ட போய் பாக்குற மாதிரி போறாங்க.
அழுகுற மாதிரி நினச்சிக்கின்னு இந்த பொண்ணு பார்க்கும் நாத்தம் தாங்கலையா, மூக்க மூடின்னு பார்க்குறாங்க.
ஆஹ் கையில
கையில வச்சு
கையில பாருங்க, கையில இருக்கு பாருங்க.
கையில குழந்தைய வச்சிருக்காங்க. இன்னும் இப்ப கையில குழந்தைய தான் வச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா மரத்து செப்டி செப்டி டேங்க் பக்கத்துல இருக்கு. இந்த மரத்துக்கு பக்கமா முடி பின்னாடி தெரியுது பாருங்க. அவங்க கையில குழந்தை வச்சிருக்காங்க. ஆனா.